Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு 360 பாகைகளிலும் நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாகவும் இதை அவர் எப்படி சந்திக்கப் போகின்றார், வெற்றி பெறப் போகின்றார் என்பது தெரியவில்லை என்று சர்வதேச கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. முதலாவது பிரச்சனை, ஒல்லாந்து தலைநகர் ஹேக்கில் இருக்கின்ற ICC என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றம் அவரை இஸ்ரேலுக்கு வெளியே வேறொரு நாட்டிற்கு வந்தால் கைது செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இது முதல் பிரச்சனை. இரண்டாவது, அதிகார துஷ்பிரயோகம் செய்து ஊழல் பண்ணிய காரணத்தினால் அவருடைய நாட்டில் இருக்கின்ற நீதிமன்றங்களே அவர் பதவி விலகியவுடன் அவரை சிறையில் தள்ளுவதற்கு காத்திருக்கின்றன. உள்நாட்டிலும் சிறை, வெளிநாட்டிலும் சிறை. இப்பொழுது அரசியலில் அவர் அரசியல் கைதியான ஒரு சிறையில் அகப்பட்டிருக்கின்றார். மூன்றாவது, தெருவில் மக்கள் நின்று அவரின் இடத்தில் வேறொருவரை போட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே இறங்க முடியாத நிலையில் அவருடைய மக்களே அவருக்கு எதிராக நிற்கின்றார்கள். நான்காவது, அவர் உயிருக்கு உயிராக நம்பிய நண்பர்கள் மேற்கு நாடுகள். இன்று அவர் நடத்த வேண்டிய ஒரே ஒரு விடயம் போர் மட்டும்தான். அந்த போரை நடத்த வேண்டாம் என்று அழுத்தம் கொடுக்கின்றார்கள். ஐந்தாவது, அவருடைய கட்சியிலேயே அவருக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்ற கடும்போக்காளர் இந்த அழுத்தங்களுக்கெல்லாம் அடிபணிவீர்களாக இருந்தால் உங்களை விட்டு விலகி விடுவோம் என்று கூறுகின்றார்கள். விலகினார்களாக இருந்தால் இஸ்ரேலிய பிரதமருடைய சிறுபான்மை அரசு உடனடியாக கவிழ்ந்து போய்விடும். இது அடுத்த பிரச்சனை. உலகத்தில் 140க்கு மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வு வேண்டும் என்று கூறிவிட்டு காத்திருக்கின்றன. உலக நாடுகளும் எதிராக நிற்கின்றன. இந்த இடத்தில் மத்திய கிழக்கு நாடுகளும் அவருக்கு எதிராக அணிவகுத்து நிற்கின்றன. இப்பொழுது என்ன செய்வது? நெட்டன்யாகு பதவியில் இருப்பதற்கும் அவரை ஆதரித்த மேற்கு நாடுகள் மறுபடியும் ஆதரிப்பதற்கும் அவரை எதிர்க்கின்ற உள்நாட்டு அதிருப்தியாளர் மகிழ்ச்சி அடைவதற்கும் ஒரே ஒரு வழி ஹமாஸ் அமைப்பை முற்றாக தோற்கடித்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்வதுதான். இந்த வழியை அவர் கடைபிடிப்பாராக இருந்தால் அங்கு பெரும் மரணங்கள் ஏற்படுகின்ற பொழுது அப்பொழுதும் அமெரிக்க அதிபர் அவருக்கு எதிராக மாறிவிடுவார். இதனால் என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழ்நிலையின் ஒரு திக்கு முக்காட்டமாகவும் முட்டு அவிழ்க்க முடியாத சூழ்நிலையிலும் இஸ்ரேலிய பிரதமர் இருப்பதாக அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய வாக்காளர்கள் ஹமாஸ் அமைப்பை வெல்லும்படி சொல்லுகின்றார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பை வெல்வதற்காக ரபாவிற்கு உள்ளே நுழைந்தால் சிவப்பு கோட்டை தாண்டி விட்டாய் என்று அமெரிக்கா சொல்லுகின்றது. சிவப்பு கோட்டை தாண்டாமல் வெல்ல முடியாது, நீரில் இறங்காமல் முதலையை பிடிக்க முடியாது என்ற நிலை போல இஸ்ரேல் வெளியேயும் நிற்க முடியாமல் உள்ளேயும் இறங்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்த வரையில் இந்த விவகாரத்தை அவர்கள் நன்கு தெரிந்து முழுமையான யுத்த நிறுத்தம் இல்லையாயின் பணைய கைதிகளை விடுதலை செய்ய முடியாது என்கின்றார்கள். இதனால் அமெரிக்க அதிபரனுடைய தீர்வு திட்டத்தின் மூலம் 60 நாட்களுக்கு பின்னர் போரை தொடங்கலாம் என்ற திட்டமும் தவிடுபடியாகி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு கூட இஸ்ரேலிய பிரதமருடைய வெற்றிக்கான வாய்ப்புகளை தவிர்ப்பதே சரியான வழி என்று பிடிவாதமாக நிற்கின்றது. ICJ என்கின்ற நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதமர் மனித படுகொலை செய்தவர் என்ற விசாரணையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றன. நேற்று ஸ்பானியா நாடு ஆதரவு தெரிவித்திருக்கின்றது. இப்படி உலக நாடுகள் மெல்ல மெல்ல அதை ஆதரிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அதேவேளை வடபுல இஸ்ரேலில் ஹிஸ்புல்லா அமைப்பு தொடர்ந்து தாக்கிய தாக்குதலில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக பலத்த நெருப்பு எரிந்திருக்கின்றது. 60,000 பேருக்கு மேல் இஸ்ரேலியர்கள் இடம்பெயர்ந்து ஓடியிருக்கின்றார்கள். எனவே லெபனானுக்கு எதிராக ஒரு மோசமான தாக்குதலை நடத்தாவிட்டால் ஹிஸ்புல்லாவை கட்டுப்படுத்த முடியாது. ஹிஸ்புல்லா அமைப்பு இப்பொழுது பழைய ஹிஸ்புல்லா அல்ல, ஈரானில் பயிற்சி எடுத்த சர்வதேச தரமான ஒரு இராணுவமாக 1,00,000 படைகள் இருக்கின்றன. எப்படி போரை நடத்துவது? இதனால் தான் பலர் கூறுகின்றார்கள், இஸ்ரேல் தன்னுடைய வியூகத்தில் தவறுகளை இழைத்து ஆபத்தான இடத்தில் மாட்டிவிட்டது என்றும், சேற்றில் அகப்பட்ட யானை போல தன்னை வெளியே எடுக்க முடியாமல் சிக்கப்பட்டு விட்டது என்றும் கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஆனால் நெட்டன்யாகு தான் சேற்றில் அகப்படவில்லை, இந்த போரை வெற்றி பெறுவேன் என்று முழக்கமிட்டு வருகின்றார். ஆனால் நிபுணர்கள் கூறுகின்றார்கள், இஸ்ரேலால் இந்த போரையே வெற்றி பெற முடியாமல் தள்ளாட வேண்டி இருக்கின்றது. இந்த இடத்தில் லெபனான் மீது போர், ஈரான் மீது போர் என்று இறங்குவீர்களாக இருந்தால் இஸ்ரேலினால் தாக்கு பிடிக்க முடியாது. எனவே போர் பரவலாக்கம் வேண்டவே வேண்டாம் என்று பல நிபுணர்கள் இஸ்ரேலுக்கு ஆலோசனை கூறுகின்றார்கள். கதாநாயகனை வெல்ல முடியாத காமெடியன் தனக்கு பக்கத்தில் இருக்கும் செம்பு தூக்கிக்கு அடிப்பது போல எங்காவது பக்கத்தில் இருக்கும் பலவீனமானவர்கள் மீது தாக்குதலை நடத்தி கவனத்தை திசை திருப்பவும் முடியாமல் இருக்கின்றது. அதேபோல நெட்டன்யாகு நேற்று முன்தினம் வந்து பேசிவிட்டு செல்ல சில மணி நேரங்களில் அந்த இடத்தில் ஆளில்லா விமானம் தாக்கியது. ஒரு படை வீரர் மரணம், 10 பேர் காயம். இப்படி இஸ்ரேலிய பிரதமர் எங்கெங்கெல்லாம் செல்கின்றாரோ அவர் செல்கின்ற இடத்தினுடைய உளவு தகவல் அறிந்து அந்த இடத்திற்கு ஆளில்லா விமானங்கள் பறந்தும் வருகின்றன. இது வரலாற்றில் முன்பு இஸ்ரேலிய பிரதமர் சந்திக்காத ஒரு நிலையாக இருக்கின்றது. மேலும் கருத்து கணிப்பில் இஸ்ரேலிய பிரதமருடைய லிக்குட் கட்சி மிகவும் பின்னடைவாக இருக்கின்றது. இப்பொழுது தேர்தல் நடக்குமாக இருந்தால் அவர்களினால் வெற்றி பெற முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. எனவே தேர்தலை நடத்தியும் தப்ப முடியவில்லை. இந்த இடத்தில் சகல இடங்களிலும் ஆண் பெண் என்று அனைவரும் ரிசர்வ் படைகளில் சேர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். போரை பெரிய அளவில் கொண்டு செல்லாவிட்டால் இந்த ஆபத்துக்களில் இருந்து இஸ்ரேலிய பிரதமர் தப்பி பிழைக்க முடியாது. கடைசியாக அவர் எடுத்திருக்கின்ற வியூகம் காலம்தான் முக்கியம் என்று ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றால் அமெரிக்கா முழுமையான ஆதரவை தரும். அதன் பின்னர் தம்முடைய இலக்கை அடைந்து விடலாம். எனவே எதிர்வரும் நவம்பர் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் வரை தாக்குவது போலவும் நிறுத்துவது போலவும் இப்படியாக தாங்கள் நடந்து கொண்டிருந்தால் தேர்தல் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் ரபா நகரத்திற்கு உள்ளே படை நடவடிக்கையை வெற்றிகரமாக கொண்டு செல்லலாம் என்று அவர் கருதுகின்றார். இதற்காகவே அவர் காலம் கனியும் வரை ஓடுமீன் ஓட உருமீன் வரும் வரை வாடியிருக்குமாம் கொக்கு என்று சரியான மீனாகிய டொனால்ட் ட்ரம்ப் வரும் வரை வாடி இருக்கின்றது இஸ்ரேலிய கொக்கு என்பது தெரிகின்றது. ஆனால் உருமீன் என்று தேடிய மீன் வருமா என்றால் அந்த மீன் இப்பொழுது பாலியல் விவகார வழக்குகளில் வலையில் சிக்கப்படுகின்ற நிலையில் இருக்கின்றது. இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்தியாவில் இருந்து வரும் முக்கிய செய்தி. இந்திய பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நாளை ஜூன் 9ஆம் திகதி பதவியேற்க உள்ள நிலையில் டெல்லியில் பல அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ட்ரோன்கள் பறக்க தடை, எல்லைகளில் கண்காணிப்பு, போக்குவரத்து மாற்றம் என பல்வேறு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியின் NDA நாடாளுமன்ற குழு தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து மத்தியில் ஆட்சி அமைக்க உரிமை கோரிய அவருக்கு குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுத்தார். நாளை இரவு 7:15 மணி அளவில் இந்திய நேரம் நடைபெறும் விழாவில் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்க இருக்கின்றார். இந்த நிலையில் தலைநகர் டெல்லி பல்வேறு பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. நரேந்திர மோடி அவர்களினுடைய பதவியேற்பு விழாவில் சார்க் நாடுகளினுடைய தலைவர்கள் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் கடந்த ஆண்டு டெல்லியில் G20 மாநாடு நடைபெற்ற பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பாதுகாப்பு அம்சங்கள் இப்போதும் பின்பற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரதமர் பதவியேற்பு விழாவிற்கு வரும் உலக தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் தங்கியிருக்கும் ஹோட்டல்களில் இருந்து விழா நடைபெறும் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு வர பிரத்யேக வழித்தடம் அமைக்கப்படுகின்றது. அந்த பாதை முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. வங்கதேசம், இலங்கை, மாலத்தீவு, பூட்டான், நேபாளம், மொரீசியஸ், செசல் தீவுகள் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்பு விழாவை ஒட்டி டெல்லியில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. நரேந்திர மோடி அவர்களுடைய பதவி ஏற்பை உலகம் முழுவதும் அவதானித்துக் கொண்டு இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.